Praise the Lord. கர்த்தாவே எழுந்தருளும் என்கிற காலை தியானத்திற்கு இயேசு நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அமெரிக்க ஜனாதிபதி கூட சொல்ல முடியாது நான் பெரிய வேலையை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு பக்தன் சொல்லுகிறார், நான் பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்று. அவர் யார் என்று பார்ப்போமானால், அந்த குறிப்பிட்டவர் மிகவும் கனம் பொருந்தியவர். ஒரு பெரிய ராஜாவின் அரண்மனையிலே அவர் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ராஜாவை தினந்தோறும் 3 வேளையும் அதற்கு மேற்பட்ட வேலை கூட அவர் பார்க்க நேரிடும். ஏனென்றால் அந்த ராஜாவின் அரண்மனையிலே அவர் பான பாத்திரக்காரனாக இருக்கிறார். அந்த ரசத்தை எடுத்து அவர் தான் கொடுக்க போகிறார் ராஜாவிற்கு. அப்படிப்பட்ட ஒரு கனம் பொருந்திய மனிதன் நான் பெரிய வேலையை செய்கிறேன் என்று சொல்கிறார். பெரிய வேலை என்று இவர் குறிப்பிட்டது இந்த ராஜாவுடைய அரண்மனையில் வேலை செய்கிற வேலையா இல்லை. அந்த பானபாத்திரன் அந்த திராட்சை ரசத்தின் கப்பை எடுத்து கொடுக்குறார் இல்லையா, அதை அல்ல அவர் செய்தது. கர்த்தருடைய ஆலயமும் அவருடைய இந்த நகரமும் இருக்கிற நகரமும் இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை அவர் செய்யும் போது தான் அவர் சொல்லுகிறார், நான் பெரிய வேலையை செய்கிறேன் என்று. எனவே இப்போதைக்கு எப்படின்னா, வேலையில் சில பேர் நினைப்பது வேலை இல்லாதவங்க செய்யறது தான் திருசபையின் வேலை. இல்லை என்றால் அதற்கு ப்ரியாரிட்டி, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. நான் பிஸியாக இருப்பதினால் என்னால் திரு ஆலயத்தின் வேலையிலே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நான் ஒத்துக்கொள்கிறேன், இது ரொம்ப பிஸியான உலகம் தான். படிக்கிற பிள்ளைகள் கூட பயங்கர பிஸியாக இருக்காங்க. வாலிப பிள்ளைகள் அதை விட பயங்கர பிஸியாக இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு வராங்க, விளையாடுறாங்க, மற்ற காரியங்களிலே அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். எல்லாரும் பிஸியாக தான் ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் நான் பெரிய வேலையை செய்கிறேன் என்று சொன்ன ஒருத்தர் குறிப்பிட்டது தேவாலயத்தின் வேலையை. இது இவர் சாதாரணமான அல்ல என்று நமக்கு தெரியும். இவர் பெயர் நெகேமியா. இவரை பற்றி நெகேமியா 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே தெளிவாக இவர் சொல்லுகிறார், இது பெரிய வேலை என்று. இந்த பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார், கட்டடம் எழுப்பி கொண்டிருக்கிறார், அந்த அலங்கத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அப்பொழுது எதிரிகள் இவரை கூப்பிடுகிறார்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு. அதென்ன, ராஜாவுக்கு அவர்கள் ஆண்டு கொண்டிருக்க அந்த ராஜாவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சதி செய்கிறீர்கள், நம்ம பேச வாங்க, இது என்ன அலங்கத்தை எல்லாம் கட்டுகிறீர்கள் என்று கூப்பிடும் பொழுது இந்த நெகேமியா, நான் வரலாகாது, நான் பெரிய வேலை செய்கிறேன், இது மெனக்கெட்டு நான் விடக்கூடாது, இதை ஸ்டாப் பண்ணக்கூடாது, மெனக்கெட்டு போய் இந்த வேலையை நிற்கக்கூடாது. இந்த நெகேமியாவுக்கு தெரிகிறது எது முக்கியமான வேலை, எது முக்கியமில்லாத வேலை, எதை நாம் செய்ய வேண்டும், எதை நாம் செய்யக்கூடாது என்று. கூப்பிட்டவர்கள் யார் என்றால் பரலோகத்தின் தேவன், பரலோகத்தின் ராஜாவுக்கும் இவர்கள் நெருக்கம் அல்ல, பூலோகத்திலே இவர்களை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜாவுக்கும் இவர்கள் நெருக்கம் அல்ல. அதனால தான் இவர்கள் இந்த பெரிய வேலைக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நெகேமியாவோ பரலோகத்தின் ராஜாவுக்கும் நெருக்கமானவர், அதே நேரத்தில் இந்த பூலோகத்திலே ஆண்டு கொண்டிருந்த ராஜாவுக்கும் நெருக்கமானவர். தினந்தோறும் பார்ப்பார், தினந்தோறும் பான பாத்திரத்தை கொடுப்பார். எனவே தேவனுடைய ராஜ்யத்தின் காரியத்தின் பணி நடந்தேறக்கூடாது என்று தடுக்கிறவர்கள் யாரென்றால் அவர்கள் பரலோகத்தின் ராஜாவுக்கும் நெருக்கமானவர்கள் அல்ல, பூலோகத்தில் இருக்கிற பல காரியங்களுக்கும் அவர்கள் நல்ல காரியங்களுக்கு பெரிய காரியங்களுக்கும் அவர்கள் நெருக்கமானவர்கள் அல்ல. எனவே நீங்கள் இந்த காலை தியானத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு பெரியவர்களாக இருக்கலாம், வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், டீனேஜில் இருக்கலாம். நீங்கள் இந்த பெரிய வேலையை செய்வதற்கு உங்கள் கழுத்தை கொடுக்க வேண்டும். இன்றையிலிருந்து உங்கள் திரு ஆலயத்தில் என்னென்ன காரியங்களாம் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களாம் விடுபட்டு இருக்கிறது, நான் எதை செய்ய வேண்டும் என்று நேர்த்தியாக நீங்கள் செய்வீர்களானால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்ப்போமானால், உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய ஒருவரும் உங்கள் மீது கை போட முடியாது. அதுதான் நடக்கிறது. நீங்கள் 6ஆம் அதிகாரம் 2-3 பார்ப்பீர்களானால் அவர்கள் பேச கூப்பிடுகிறார்கள். அவர்கள் எத்தனை பண்ணி வைப்பது என்னென்றால், இவர்கள் வந்தவுடன் நெகேமியாவுக்கு ஏதாவது செய்து விடணும், தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். ட்ரபிள் பண்ணணும்னு நினைச்சாங்க. யாரும் உங்களை ட்ரபிள் பண்ணவே முடியாது. நம்ம அப்படியே ஜெபிக்க போகிறோம். மகா கனத்திற்குரியவரே, உம்மை நாங்கள் தொழுகிறோம் ஐயா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம், உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை நாங்கள் புகழ்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களோடு கூட இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மீதும் எழுந்தருள்வீராக, அவர்களுக்கு முன்பாக எழுந்தருள்வீராக, அவர்கள் வாசம் செய்கிற வீடுகளில் எழுந்தருள்வீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எழுந்தருளி அவர்களுக்கு முன்பாக கடந்து செல்வீராக. மகா கனத்திற்குரியவரே, சர்வலோக நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இன்றையிலிருந்து என் தெய்வமே திரு ஆலயத்தின் பணியிலே கண்ணும் கருத்துமாக நேரத்தை அப்பா அவர்கள் செலவிட்டு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய கிருபை பாராட்டுவீராக. இந்த பெரிய வேலைக்கு தங்களுடைய தோள்களையும் தங்கள் கழுத்தையும் கொடுக்க கிருபை பாராட்டுவீராக. என் தேவனாகிய கர்த்தர் ஏற்கனவே அப்படி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் அபரிதமாக ஆசீர்வதிங்க. இவர்கள் பொல்லாப்பு செய்யும்படிக்கு, இவர்கள் ட்ரபிள் பண்ணும்படிக்கு, இவர்கள் தீங்கு செய்யும்படிக்கு ஒருவரும் இவர்கள் மீது கை போடாமல் இருக்க போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்வீராக, தேவைகளை சந்திங்க. இதுவரைக்கும் ஏறெடுத்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் வேண்டுதல்களையும் நீர் பதில் தரப்போகிறதற்காக நன்றி. இயேசு நாமத்தினால் ஜெபத்தில் எடுக்கிறோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமென். பொல்லாப்பு செய்யும்படி ஒருவரும் உங்கள் மீது கை போடுவதில்லை. May God go with you. Have a great day.